கரூரில் நடிகர் விஜயின் பிரச்சார பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கு விசாரணையில் பெரும் குழப்பம் நிலவுகிறது. இந்த குழப்பத்தை தமிழக அரசு உச்சநீதிமன்றம் கொண்டு சென்றுதான் தீர்க்க வேண்டுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மறுபுறம் மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில் நக்கீரன் கோபால் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் புரட்சித் தலைவருமான திரு எடப்பாடியார் குறித்த கருத்துக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமையப்போகிறது. நம்ம நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். விஜயை எப்படியாவது அரசியலிலிருந்தே மொத்தமாக ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று திமுக அதன் கூட்டணி கட்சிகளும், அதாவது திமுக ஈகோ சிஸ்டம் ரொம்ப தெளிவாக அழகாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு பத்திரிகையாளர்களும் பலிகடா ஆவது வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எங்கே திருப்பினாலும் எந்த இதுக்கு போனாலும் விஜய் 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 கெட்டவர், விஜய் கொலையாளி, இப்படியே தான் இந்த செய்திகள் பரப்பப்படுகின்றன. இதற்கு யாரும் பதிலடி தருவதற்கு கூட தவெக தரப்பிலிருந்து யாரும் முன்வரவில்லை. அதாவது இப்போ அதிமுக காரங்களும் பாஜக காரங்களும் தான் தவெக கோசரம் பேசிட்டு இருக்காங்களே தவிர வேறு யாரும் இதை பற்றி பேசவே இல்லை. இது நம்ம பார்க்கும்போது என்னன்னா, இந்த தவெக நிர்வாகிகள், இந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர், என்னென்னவோ பொதுச் செயலாளர் போட்டிருக்காங்க, எல்லாமே கோழைகள் அப்படின்றது மிக தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒன்றை நம்பி வந்த கூட்டம் யார்? நடிகர் திரு விஜயை நம்பி வந்த கூட்டம், காவல்துறையை நம்பி வந்த கூட்டம், அதில் ஒரு 41 பேர் உயிரிழந்து போயிட்டாங்க. அவர்களுக்கு இன்னும் போய் முறையாக யாரும் ஆறுதல் கூறவில்லை. நீங்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பதுங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ஏன் விமர்சிக்க கூடாது என்ற கேள்வி எழுகிறதா இல்லையா? இது கோழைத்தனம் தானே. அது ஏன் தைரியமாக ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே? வழக்கு வந்தானே அரசியல்னு வந்துட்டா நீதிமன்றம் விசாரணை இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே? எதுக்காக ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டுட்டு போய் பதுங்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன கிரிமினல் குற்றமாக பண்ணீங்க? தயவு செய்து கொஞ்சமாவது வெக்கப்படணும், வேதனைப்படணும் இதுக்கோசரம். இந்த மாதிரி தலைமறைவாக இருக்கிறது, அதுவும் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருக்கிறது அப்படின்றது இது சொல்ல மிக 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 கேவலமான விஷயம். அது திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால், உதயநிதிக்கு போட்டியாக விஜய் வளர்ந்து விடக்கூடாது. ஆனால் அவருக்கு வர்ற கூட்டம் அவர் வளர்ந்து விடுவாரோ என்ற சந்தேகத்தை ஒரு பயத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடிகர் விஜயை முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒட்டுமொத்த டிஎம்கே ஈகோ சிஸ்டமும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து நடிகர் விஜயை இந்த கரூர் சம்பவத்தில் அடி அடி அடிக்கிறாங்க. அதாவது கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக விமர்சனம் பண்ணுறாங்க. 41 பேரை விஜய் கொன்னுட்டாரு அப்படின்றாங்க. தமிழக மாணவர் சங்கம் சொல்லிட்டு ஒரு சங்கம், அது திமுக ஆதரவு பெற்று தான் இயங்குதுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கான்னு தெரியல, திமுக நபர்கள் தான் அதில் இருக்காங்க. அவங்க விஜய் வீட்டு முன்னாடி போய் நின்றுன்னு இந்த 41 பேரை பலி செய்த இந்த நடிகர் விஜய் குற்றவாளியை கைது செய்யுங்க, அவர் வந்து கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுறாங்க. இது வந்து அவதூறுல வருமா வராதா அப்படின்றத வந்து முதல்வர் தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா முதல்வர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, கரூர் சம்பவம் தொடர்பாக யாரும் வந்து எந்தவித அவதூறும் பரப்பக்கூடாது, வதந்தி பரப்பக்கூடாது, இதெல்லாம் தப்புன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது நக்கீரன் கோபால் போன்றவர்களும் இந்த தமிழக மாணவர் சங்கமும் நடிகர் விஜயை வந்து கொலையாளி என்று கூறுவது வதந்தி ஆகுமா இல்லை வந்து அவதூறு ஆகுமா? இது எந்த சட்டத்தின் கீழ் வந்து அவர்களை நீங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள் அப்படின்ற கேள்வியை வந்து இந்த இடத்துல நான் முன்வைக்கிறேன். விஜய் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதிமுக ஒரு கட்சியே இல்லை, அதிமுக காரங்களாம் வந்து தவெகவுக்கு ஓட்டு போட்டுருவான்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு. அதாவது அரசியலில் நீங்கள் வந்து எல்கேஜி படிக்கிற குழந்தை, பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிலாம் வந்து டாக்டரேட் வாங்கினவர், நீங்கள் அவரை வச்சு நீங்கள் வந்து பேசுனது முதல் தப்பு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அரசியலை கடந்து, அரசியல் எதிர்ப்பை கடந்து உங்களுக்கு வந்து குரல் கொடுத்தது யாரு? முதல் முதல்ல குரல் கொடுத்தது யாரு? அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அவர் தான் வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு வந்து காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அவர் சொன்ன பிறகுதான் இந்த போக்கின் திசையே மாற்றப்பட்டது. அவர் மட்டும் இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் வந்து உங்களை மொத்தமாக முடிச்சிட்டு இருப்பாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா திமுக மாதிரி கிடையாது. உங்களை ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிட்டு நாங்கள் வந்து தனியாக வந்து ஆவர்த்தனம் பண்ணோன்ற எண்ணம் வந்து என்றைக்குமே அது வந்து அதிமுகவுக்கும் கிடையாது, பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கிடையாது. ஏன்னா எங்களை வந்து வளர்த்த விதம் அப்படி. அதை புரட்சித் தலைவர் அம்மாவாகட்டும், புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஆகட்டும், இரண்டு பேருமே நீங்கள் வாங்க, கிரவுண்டுக்கு வாங்க, மோதுவோம், கருத்தியல் ரீதியாக மோதுவோம், மக்கள் வந்து தீர்ப்பு கொடுக்கட்டும், இதுதான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்களை வழிநடத்துகிறார். உங்களை என்றைக்குமே வந்து பாருங்க தவறாக விமர்சனம் பண்ணவே மாட்டார். வா கிரவுண்டுக்கு வா, மோதுவோம், திமுக மாதிரி வந்து உங்களை ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிட்டு நாங்கள் மட்டுமே இருக்கணும்லாம் கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும் திரு விஜய் அவர்களே, திமுக அதிமுகவை தவிர்த்து தமிழகத்தில் வேறு யாரும் ஆட்சி கட்டிலில் அமர முடியாது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஒன்று இவங்க இல்லை வந்து நாங்கள், இப்படி தான் மாறி மாறி வர முடியும். நீங்கள் வந்து அப்படியே வரும்போதே முதலமைச்சர் கனவுல வந்து சினிமாவில் வர்ற மாதிரி ஒரு பாட்டில் வந்து பணக்காரன் ஆகி போய் சேரில் உட்காந்துடலாம் அப்படின்லாம் வந்து கனவு கண்டு கொண்டு தயவு செய்து அரசியலுக்கு வராதீர்கள். அப்படி ஒரு எண்ணம் இருந்துன்னு சொன்னால் அரசியல் விட்டு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகள், இது வந்து இந்த திமுகவோட பதற்றத்தை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியே இருக்குங்க இந்த வழக்குகள் விசாரணை இதெல்லாம் பார்த்தா. ஏன் அப்படின்னு சொன்னால், சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு நடக்குது, அதே மாதிரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து பல வழக்குகள் நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, ஓய்வு பெற்ற நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி திரு செந்தில்குமார், நீதியரசர் திரு செந்தில்குமார் வந்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரிக்கிறார். இந்த வழக்கோட பிரேயர் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது பொதுக்கூட்டங்கள், இந்த மாதிரி ரோட் ஷோக்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் SOP அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள், நிரந்தர வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க அரசுக்கு வந்து உத்தரவிடுங்க.
மனு போட்டவர் யாருன்னு கேட்டால் தினேஷ்னு ஒரு நபர், வில்லிவாக்கத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஆஜரானவர் திமுகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர். இந்த தினேஷும் வந்து திமுக சம்பந்தப்பட்டவர் என்பதுதான் விசாரணையில் தெரிய வருது. அவர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால், 30ஆம் தேதி நான் வந்து ஹோம் செக்ரட்டரிக்கு, டிஜிபிக்கு, கரூர் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு மனு அனுப்பியிருந்தேன். அந்த மனுவில் வந்து இந்த மாதிரி வந்து கூட்டங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். என்னைக்கு கொடுக்குறாரு இவர்? 30ஆம் தேதி அன்னைக்கு அனுப்புகிறாரு. 3ஆம் தேதி அன்னைக்கு இவர் வந்து கோர்ட்டுக்கு வர்றாரு. 1, 2 கோர்ட்டு லீவு. அதாவது ஒரு மனு அனுப்புறீங்க, அந்த மனுவை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேணாமா? அதுக்குள்ளே என்ன பண்ணுறாரு, 3ஆம் தேதி அன்னைக்கு கோர்ட்டில் வந்து ஒரு ஃபைல் பண்ணுறாரு. அந்த மனு வந்து நீதிபதி திரு செந்தில்குமார் முன்னாடி விசாரணைக்கு வருது. இந்த ப்ரேயர் வந்து SOP சம்பந்தமான ப்ரேயரு. ஆனால் இந்த வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதாவது மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் அவரும் வந்து திமுக காரர் தான், மூத்த வழக்கறிஞர். அரசு சார்பிலையும் வந்து ஒரு வழக்கறிஞர் டீம் வந்து வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், விஜய் வந்து எத்தனை மணிக்கு வீட்டிலிருந்து கிளம்புனாரு, எத்தனை மணிக்கு வந்து நாமக்கல் வந்தார், எத்தனை மணிக்கு கரூர் வந்தார், இந்த எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து எல்லாத்தையும் விளக்கின்னு வராங்க. ப்ரேயர் என்ன SOP தானே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும், இந்த நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பாயிண்ட்டுகள் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் இடம்பெறும், ஒரு சில பாயிண்ட்டுகள் வந்து அப்சர்வேஷன் மட்டும் இருக்கும். அதாவது சொல்லுவாங்க, அதாவது கண்டனம் தெரிவிக்குன்னு சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி வாயால் சொல்கிறதோடு இருக்கும், அது தீர்ப்பில் வராது. அந்த மாதிரி நீதிபதி வந்து திரு செந்தில்குமார் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், நடிகர் திரு விஜய்க்கு வந்து அரசியல் தலைமை பண்பு இல்லை, அரசியல் கூட இல்லை, தலைமை பண்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். இன்னொன்று, அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இந்த தவெக நிர்வாகிகள் இந்த இப்போ மற்ற எல்லாமே வந்து இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே வந்து தலைமறைவாயிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து மக்களை பற்றி கவலை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். இது தப்பா தப்பு இல்லையா அப்படின்றது வேற விவாதம். இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க. தவெக தரப்புல வந்து யாருமே இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகவில்லை. அப்படி இருக்கும்போது இப்போ நான் வந்து ஒரு எக்ஸை பற்றி விமர்சிக்கிறேன் அப்படின்னு கோர்ட்டில் அப்படின்னு சொன்னால், அந்த எக்ஸு தொடர்பாக அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு லாயர் வேணும். எக்ஸ் நான் தப்பானவன் சொன்னால் நீங்கள் எப்படி தப்பானவன் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து அங்கே இருக்கணும். இதுதான் வந்து நீதிமுறை. அந்த மாதிரி வந்து இப்போ தவெக தரப்பில் யாருமே இல்லை. அப்படி யாருமே இல்லாத சமயத்தில் நீதிபதி ஏன் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி வந்து எழுது. இது வந்து ஏன் முன்வைக்கிறாருன்னு சொன்னால், இப்போ SOP வந்து கேட்டாங்க, அதோட இப்போ வந்து அந்த ப்ரேயர் கேட்டதோட வந்து இவங்க லாயர்ஸும் ஆர்கியூ பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி போயிருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீதிபதியை வந்து அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லக்கூடாது. அதை ஆக்சுவலாக நீதிபதியை வந்து மடைமாற்றம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாமா, அது என்ன டேர்ம் யூஸ் பண்ணுறது எனக்கு கரெக்டாக தெரியல. நீதிபதிகிட்ட வந்து ஏன் வந்து விஜய் தொடர்பான அத்தனை விவரங்களும் சொல்லணும்? கேட்கறது SOP. இவர் இத்தனை மணிக்கு வந்தார், அத்தனை மணிக்கு போனார், இங்கே விழுந்தார், ஏந்தார், ஏன் இதெல்லாம் வந்து இதுக்காக சொல்லணும்?
இந்த இடத்துல தான் வந்து திமுக வந்து நீதிபதியை தவறாக வழிநடத்தியதோ என்ற சந்தேகம் வந்து எழுகிறது. அது மட்டும் இல்லை, அதே நீதிபதி திரு செந்தில்குமார் என்ன சொல்றாருன்னா, இந்த கரூர் இன்ஸ்பெக்டர் விசாரணை வந்து திருப்திகரமாக இல்லை, அதனால ஐஜி திரு அஸ்ராகர் தலைமையில் நான் வந்து ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிட்டார். ஆனால் இந்த திமுக ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், விஜயை விமர்சித்ததை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை வந்து ஒரு பரப்புரையாகவே செய்தார்கள். அது வந்து தொலைக்காட்சிகளாகட்டும் சமூக ஊடகங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே இது வந்து ஒரு பரப்புரையாகவே மேற்கொள்ளப்பட்டது. அதாவது இப்போ விஜய்க்கும் எங்களுக்கும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கும் விஜய்க்கும் என்ன இருக்குது, அவர் தான் எங்களை விமர்சனம் மட்டும் தானே போறாரு. ஒருத்தருக்கு அநீதி ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்காக குரல் கொடுப்பது தான் அம்மா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம், புரட்சித் தமிழர் எடப்பாடியார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், இதே வந்து மதுரை பெஞ்சில் வந்து 2 நீதிபதிகள் அமர்வு வந்து வழக்குகளை விசாரிக்கிறாங்க. இது தொடர்பாக கிட்டத்தட்ட ஒரு 7 வழக்குகள் போடப்பட்டது. சிபிஐ என்கொயரி கேட்டு, அப்புறம் வந்து கூடுதல் வந்து இழப்பீடு கேட்டு, இப்படி பல வழக்குகள் போடப்பட்டது. எல்லாமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க சிபிஐ கேட்ட வழக்கெல்லாம். ஏன்னு கேட்டால் இப்போதான் வந்து விசாரணை தொடங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆரம்ப கட்டத்திலேயே வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்பது நியாயமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்படின்னா கரூர் இன்ஸ்பெக்டரே இந்த விசாரணை தொடரலாம் என்பதாகத்தான் அர்த்தம். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதில் தவறு இருந்ததுன்னு சொன்னால் தயவுசெய்து வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் பார்த்து திருத்திக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதாவது ஒரு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து கரூர் இன்ஸ்பெக்டர் விசாரணை தொடரலாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சிங்கிள் நீதிபதி சென்னை ஹைகோர்ட்டில் சிங்கிள் நீதிபதி வந்து ஒரு SIT form பண்ணுறாரு அப்படின்னா எதை வந்து ஃபாலோ பண்ணணும்? இந்த SIT follow பண்ண உடனே அவரே என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து இந்த கரூர் இன்ஸ்பெக்டர் வந்து அனைத்து ஆவணங்களையும் வந்து இந்த SIT கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுறாரு. அப்படி என்றால் இந்த 2 நீதிபதிகள் அமர்வு சொன்னதற்கு என்ன அர்த்தம்? அது வந்து எந்த லெவலில் போய் நிற்க போகுது அது புரியல. ஏன்னா இப்போ தனிநபர் ஆணையம் வந்து அரசுகிட்ட வந்து அறிக்கை கொடுக்க போகிறாங்க. அது எப்போ கொடுக்க போகிறாங்க, அது என்ன கொடுக்க போகிறாங்கன்றது வேற விஷயம். இந்த 2 நீதிமன்றங்களுக்குள்ளாகவே இந்த ஒரு 2 நீதிபதி அமர்வுக்கும் ஒரு தனி நீதிபதி அமர்வுக்கும் இடையே இந்த முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு யார் விடை காண்பது? தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றம் சென்று விடை காண போகிறதா அல்லது வேறு ஏதாவது சட்ட நுணுக்கங்கள் இதில் இருக்கிறதா என்பது உண்மையை எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க சொல்லுங்க, நான் கத்துக்கிறேன். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நீதிபதிகள் திரு தண்டபாணி, திரு ஜோதிராமன் ஆகியோரிடம் அரசு வக்கீல்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, சென்னையில வந்து தனி நீதிபதி வந்து SOP வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உண்டான வேலைகளில் வந்து தமிழக அரசு இறங்கியிருக்கு. அது வரைக்கும் நாங்கள் யாருக்கும் வந்து பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்றாங்க. அதையும் வந்து நீதிபதிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு SOP form பண்ணுங்க. இப்போ வந்து தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலைகளில் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. ஆனால் ஏற்கனவே கொடுத்த அனுமதிக்கு நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, அவர்கள் வந்து கூட்டம் நடத்தலாம் சொல்லியிருக்கிறதாகத்தான் எனக்கு தெரிகிறது. ஆனால் தமிழக அரசு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடியாரின் இந்த நாமக்கல் பொதுக்கூட்டங்களுக்கு, பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் இது வந்து எந்த விதத்தில் அனுமதி மறுத்திருக்கு அப்படின்றது புரியல. ஏற்கனவே கொடுத்த அனுமதி வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது உண்மைன்னு சொன்னால் அதை ஏன் வந்து இந்த நாமக்கல் கூட்டத்துக்கு அனுமதி மறுத்திருப்பாங்கன்றது புரியல. ஆனால் அதிமுகவும் அதை ஏற்றுக்கொண்டு வேறு இடங்களை வந்து பார்க்க தொடங்கியிருக்காங்க. இந்த கிட்னி திருட்டு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு SIT form பண்ணாங்க. அந்த SIT form பண்ண எதிர்த்து தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றம் போச்சு, அப்பீல் போச்சு. ஆனால் இந்த கரூரில் இந்த இப்போ கரூர் விவகாரம் தொடர்பாக சிங்கிள் ஜட்ஜ் திரு செந்தில்குமார் வந்து பிறப்பித்த அந்த SIT தொடர்பான வந்து அந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றம் செல்லாதது ஏன், அல்லது செல்வதற்கான நடவடிக்கை எடுக்காதது ஏன்? அது ஏன் அதுக்கு ஒரு மாதிரியான ஒரு நிலைப்பாடு, இதுக்கு ஒரு மாதிரி நிலைப்பாடு? அடுத்ததாக திரு நக்கீரன் கோபால், ஆனால் அவருக்கு இவ்வளோ மரியாதைலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஆள் பேசுகிற பேச்சு இருக்கு, ரொம்ப லோக்கல் ஸ்லாங்க, ரொம்ப கேவலமாக. அந்த ஆள்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்கிறதுக்கு வெக்கம், பத்திரிகை சமுதாயத்துக்கே வெக்கம் அந்த ஆள்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறது. இவரெல்லாம் எப்படி கூட வச்சு என்றாம் போன்றவர்கள்லாம் வந்து பயணிக்கிறாங்கன்ட்டு புரியல. ஒருவேளை என்றாமா அப்படித்தானான்னு தெரியல. ஏன்னா ஒரு விஜய்ன்றவர் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர். அவர் வந்து இன்னைக்கு கட்சி தொடங்கி ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். அவரை நம்பி வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. அப்படிப்பட்டவரை பார்த்து நீங்கள் வந்து அவன் இவன் சொல்கிறது, வெட்டணுன்றது, சேடிஸ்டுன்றது, நீ தான் வந்து ஒரு பத்திரிக்கையாளரையா? நீ உனக்கு வந்து என்ன பொழப்பு? அண்ணா அறிவாலயத்தில் போடுற பிச்சையை நம்பி நீ வாழ்ந்துட்டு இருக்க. அப்படிப்பட்ட ஆள் அண்ணா அறிவாலயத்தில் எறும்பை தின்று நீ வாழற ஆள் நீ. வந்து ஒரு கட்சி தலைவரை பார்த்து அவன் இவன் பேசுறியே, உனக்கு வந்து பத்திரிகை தர்மம் என்னன்னு தெரியுமா? உனக்கு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னா என்ன? விஜய் வந்து 41 பேரை கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டு ஓடுறான், கொலை பண்ணிட்டு பதுங்கிட்டான், அவன் ஒரு மூதேவி. இந்த எம்பிக்கள் குழு தலைமை தாங்கி வந்தாங்களே திருமதி ஹேமமாலினி எம்பி, அவங்கள பார்த்து அந்த கேள்வி தஞ்சாவூர் கேள்வி தானே அது, அதுக்கு தமிழ் தெரியாதா? அதுக்கு அடுத்தது எடப்பாடியார்கிட்ட வரான். எடப்பாடியார்கிட்ட வந்து எடப்பாடியாரும் விஜயும் வந்து ஒன்று தானாம். எங்கேருந்து எங்கேடா வந்து கம்பேர் பண்ணுற நீங்கள்? அவன் சொன்னான் பாருங்க, இது வந்து இதை எப்படி ஜீரணிக்கிறதுனே தெரியல. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு தீபாவளி சமயத்தில் ஒரு சின்ன பையன், ஒரு குழந்தை வந்து போர்வெல் குழியில் மாட்டிக்கிச்சு. சுஜித்தோ சுர்ஜித்தோ அந்த குழந்தை பேர். அந்த குழந்தையை வந்து தீபாவளி டைம் தான், அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் அப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு விஜயபாஸ்கர் வந்து மேற்கொண்டிருந்தார். ஒட்டுமொத்த ஊடகங்களும் அங்கே வந்து முகாமிட்டு அவர்களை வந்து பணி செய்யவே விடாத அளவுக்கு தொந்தரவு பண்ணி தொடர்ந்து லைவ் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இவன் என்ன பண்ணுறான், அந்த நக்கீரன் கோபால் என்ன சொல்கிறான்னா, அவன் வந்து விஜயபாஸ்கர் அங்கேயே போய் வந்து டேரா போட்டான், இவரையும் வந்து ஒரு மேலே பேசுகிறான், டேரா போட்டான். ஏன்னு கேட்டால் எடப்பாடியார் வீட்டில் வந்து குபேர பூஜை நடந்திருந்துதான், அந்த குபேர பூஜை நடக்கிற வரைக்கும் எழவு செய்தி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் டேரா போட்டு எல்லாத்தையும் வந்து மடமாற்றி விட்டான். ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் தமிழ்நாட்டில் வந்து அந்த குழந்தை மட்டும்தான் வந்து உயிரிழந்ததா? அன்னைக்கு உயிரிழந்திருக்குமா? வேறு யாருமே உயிரிழந்திருக்க மாட்டாங்களா? உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சாரா? உனக்கு பைத்தியம் ஆயிட்டியா நீ? அறிவாலயத்தை பார்த்து பார்த்து அவங்ககிட்ட காசு வாங்கி வாங்கி உனக்கு மூலம் மழுங்கி போச்சா? இன்னும் வந்து சாவு செய்தி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடியார் வந்து விஜயபாஸ்கர்கிட்ட சொல்லியிருந்தாராம். ஆனால் விஜயபாஸ்கர் அதை கேட்டு அங்கேயே டேரா போட்டு வேற யாரையும் விடாமல் பார்த்துருந்தாராம். ஊடகங்கள் செய்த தவறு, ஊடகங்கள் வந்து வேற தீபாவளி கொண்டாடுறது தப்புன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஊடகங்கள். நினைவு இருக்கா உனக்கு? அத்தனை பேரையும் வந்து அங்கேயே காக்க வச்சு, சுகாதாரத்துறை செயலாளர், சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படின்னு அத்தனை பேரையும் அங்கே காக்க வச்சு யாரையுமே வந்து அந்த கொண்டாட்ட மூடுலேயே விடாம அவங்க அப்பா பண்ண தவறு, அந்த குழந்தையோட அப்பா பண்ண தவறு, குழந்தை வந்து அந்த போர்வெல் குழியில் விழுது. இதுக்கு வந்து எடப்பாடியாரை வந்து தள்ளி விட்ட மாதிரியே பேசினாங்க அப்போ அந்த ஊடகங்கள்லாம். இதெல்லாம் மறந்துட்டு பேசுறியே நீலாம் என்னத்துக்கான மனுஷன் நீ? விஜய் வந்து 41 பேரை கொலை பண்ணவன், அவன் வந்து வெட்டியானை விட மோசமானவன். அப்போ வெட்டியான் இந்த தொழில் செய்வர்கள்லாம் வந்து மோசமானவர்களா அவன் பார்வையில்? யார் வீட்டில் இழவு வந்தாலும் வந்து அவங்க தான் வந்து செஞ்சாகணும், வேறு வழி கிடையாது. இல்லைன்னா நாரி போடும், நீயும் நாரிடுவ. அவங்கள போய் மோசமானவங்கன்ற 41 பேரை கொலை பண்ணான்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து நீ விமர்சிக்கிறிய. கள்ளச்சாராயம் குறிச்சி 68 பேர் உயிரிழந்தாங்களே கள்ளக்குறிச்சியில், அப்போ யாரை விமர்சிச்ச நீ? அந்த வாய் எங்கே போச்சு? அந்த வாயில் இப்போ என்ன வச்சிருந்த நீ? கொஞ்சமாவது வெக்கம் இருக்க வேணாம் உனக்கு? தயவு செய்து சொல்கிறேன், இன்னொரு தடவை பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு இந்த வெளில பேட்டி கொடுக்கறது, வெளில போய் பேசுறது அதெல்லாம் விட்டுரு. பத்திரிக்கை சமுதாயத்துக்கே உன்னால் வந்து ஒரு அவப்பெயர் தான் அது. அடுத்து திரு டிடிவி தினகரன், அதாவது டிடிவி தினகரன் அப்படின்றத விட திமுக தினகரன் பேர் வச்சிடலாம் அவருக்கு. அந்த மாதிரி தான் வந்துருக்கிறார் அவர். ஏன்னா விஜய் வந்து பார்த்து விஜய் எதிர்பார்த்தார், நடிகர் விஜய் எப்படியாவது நம்ம கூப்பிட்டு வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து நீலாம் ஒரு ஆளா உன்னெல்லாம் கூப்பிட்றதான்னு சொல்லிட்டு தூண் துப்புன உடனே வேற வழி இல்லாமல் இப்போ இங்கேயும் போகாமல் அங்கேயும் போக முடியாமல் அண்ணாமலை நம்பி இப்போ வந்து நடுத்தெருவில் நின்று கதறி நிற்கிறார், எங்கே போகிறதுன்னு தெரியாமல். இவர் சொல்கிறாரு, முதலமைச்சர் வந்து கரூர் சம்பவத்தில் வந்து ரொம்ப கரெக்டாக நடந்துக்கிட்டாரு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து தவெக வக்கீல் போல பேசுகிறாரு, அது இப்போ அரசு மேலே தப்பு, ஆளுங்கட்சி மேலே தப்புன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு, அது எப்படிங்க வந்து சரியாக இருக்கும்? அதே மாதிரி வந்து பிஜேபி வந்து எம்பிக்கள் குழு அமைச்சதும் தவறு, அவங்க அனுப்பியிருக்க கூடாது. ஏன் இப்போ நான் என்ன சொல்கிறேன், பேசாமல் கட்சியை கழிச்சு டிஎம்கே போயிட்டேன், உன்னை யார் வந்து யாராவது கேட்க போகிறாங்களா ஏன் கட்சியை கலைச்சான்னு? உன் கூட இருக்குது 10 பேர், அந்த 10 பேரில் 5 பேர் வருவான், 5 பேர் வந்து எங்ககிட்ட வந்துடுவான். இது மாதிரிலாம் ஒரு பொழைக்கிறதுக்கு திரு டிடிவி தினகரன் அவர்களே ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. நீங்களாம் வந்து ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த ஆள் இன்றைக்கி வந்து அறிவாலய வாசலில் கையை கட்டிக்கின்னு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆடுறாராமா ஆடுறாராமான்னு ஆடுறதுக்கு வேறு வேலையை பார்க்க போயிடலாம்.